வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critique channel. இன்னைக்கு நம்ம ரீசெண்டா தியேட்டர்ஸ்ல தமிழ்ல Sarathkumar மற்றும் Shanmuga Pandian இவங்களோட காம்போல Ponram அவர்களோட இயக்கத்துல வெளிவந்திருக்கிற Kombuseevi படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப படத்தோட கதை என்ன அப்படிங்கறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். தேனியில இருக்கிற வைகை அணையை கட்டணும் அப்படிங்கிறதுக்காக அரசு சில கிராமங்களை அங்க காலி பண்றாங்க. இதனால அந்த கிராமத்து மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இதுக்கப்புறம் அந்த மக்கள் அணையை சுத்தி இருக்கிற இடங்கள்ல தஞ்சம் அடைய ஆரம்பிக்கிறாங்க. அந்த மக்களுக்கு Sarathkumar ஒரு தலைவன் மாதிரி இருக்கிறாரு. அவரு அப்பா அம்மாவை இழந்து இருக்கிற சண்முக பாண்டியனை தான் கூடயே வச்சு வளர்க்கவும் ஆரம்பிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஊர்ல போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரை சுத்தி நடக்கிற சம்பவங்கள் தான் படத்தோட மீதி கதையே. படத்தோட ஹீரோ சண்முக பாண்டியனை பத்தி சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி அவர் நடிச்ச படங்களை விட இந்த படத்துல தன்னுடைய நடிப்பு திறமைய நல்லாவே வெளியே கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. குறிப்பா சொல்லணும்னா சண்டை காட்சிகள் வர இடங்கள்லயும் சரி, பாடி லாங்குவேஜ் சம்பந்தப்பட்ட காட்சிகள் வர இடங்கள்லயும் சரி நல்லாவே நடிச்சு தன்னுடைய அப்பா கேப்டன் விஜயகாந்த் சார நல்லாவே ஆடியன்ஸ் கண்ணுக்கு கொண்டுட்டு வராரு. நடன காட்சிகள்ல இன்னுமே அவரு கொஞ்சம் கவனம் செலுத்தினாருன்னா இன்னுமே நல்லாவே வரலாம். படத்துல சரத்குமார் சார் ரொக்கப்புலி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாரு. படத்துல சரத்குமார் மற்றும் சண்முக பாண்டியன் இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையேயான மாமன் மச்சான் உறவு படத்துக்கு நல்லாவே பலம் சேர்க்குது. படத்துல மக்கள் அணை கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய நிலத்தை தியாகம் பண்ண வழிய இவங்க காட்சிகளா கொண்டுட்டு வந்த விதத்துக்கு பாராட்டலாம். இந்த படத்துக்கு பாலசுப்ரமணியம் அவர்கள் தான் சினிமாட்டோகிராஃபரா இருக்கிறாரு. அவரு உசிலம்பட்டி மற்றும் ஆண்டிப்பட்டி இந்த இடங்களோட அழக காட்சிகளா ரொம்ப நல்லாவே கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த மண்ணோட தன்மை மாறாம காட்சிகளா நல்லாவே பதிவு பண்ணியிருக்கிறாரு. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்தோட டைரக்டர் ஒரு சீரியஸான கதையை கையில எடுத்து அதை தனக்கே உரிதான ஒரு காமெடி படமா பிரசன்ட் பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனா அந்த முயற்சி அவருக்கு பெருசா கை கொடுக்க மிஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். படத்துல காளி வெங்கட் மற்றும் முனிஷ்காந்த் போன்ற காமெடி நடிகர்கள் இருந்தாலும் காமெடி அப்படிங்கிற ஒரு விஷயம் படத்துல முப்பது முப்பத்தஞ்சு சதவீத இடங்கள்ல தான் ஒர்க் அவுட் ஆகியிருக்குது. இந்த படத்துக்கு Yuvan Shankar Raja அவர்கள் தான் மியூசிக் பிளே பண்ணிருக்கிறாரு. அவருடைய மியூசிக் படத்துல ஓகே அப்படிங்கிற அளவுல டீசென்டா தான் இருக்குது. படத்தோட செகண்ட் ஹாஃப் குள்ள நீங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த படம் வழக்கமான ஒரு கமர்ஷியல் டெம்ப்ளேட்ல தான் மூவ் ஆக ஆரம்பிக்குது. படத்தோட கிளைமேக்ஸ கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் படம் பார்க்கும்போது ஏற்படதான் செய்யுது. ஓவராலா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். பத்துக்கு அஞ்சு புள்ளி மூணு ரேட்டிங் கொடுக்கலாம். இந்த படம் ஃபேமிலி வாட்சபிள், விருப்பப்படுறவங்க பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.